பாக்கியம்மா எப்பவும் கடல்ல இருந்து நண்டுகளை எல்லாம் குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு வந்து நண்டு பிரியாணி செஞ்சு விற்பாங்க. பாக்கியம்மா பிரியாணி செஞ்சு கொடுக்கறது மட்டும் இல்லாம அவங்க பாசத்தையும் மக்கள் எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அப்பா, ஒரு வழியா நண்டெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இனி பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். பாக்கியம்மா செய்யற நண்டு பிரியாணிக்கு அந்த கிராமமே முழுக்க முழுக்க அடிமையா இருந்தாங்க. அவங்க தினமும் அந்த நண்டு பிரியாணி சாப்பிடாம இருந்ததே கிடையாது. வாங்க வாங்க, பாக்கியத்தோட நண்டு பிரியாணி ரெடி ஆயிருச்சு. அது கூடயே நண்டு பொரியல், நண்டு கிரேவிலாம் இருக்குது. எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு போங்க. வாங்க வாங்க.
என்னம்மா நண்டு பிரியாணி கடையை போட ஆரம்பிச்சிட்டிங்களா? எப்பா எனக்கு ஒரு நண்டு பிரியாணி குடிங்கம்மா. அது கூடயே அந்த கிரேவியும் பொரியலும் வச்சு கொடுங்க. உங்ககிட்ட சாப்பிட்டாதான் மனசு திருப்தியா இருக்கு. சீக்கிரம் வச்சு கொடுங்க.
எனக்கு இது போதும்ப்பா. என் பிரியாணியை தேடி வந்து சாப்பிட்றீங்களே, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். இருக்கன்னு போட்டு தரேன். எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிடு. ஒரு தடவை வாங்கி சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் காசு. அதே இந்த கிராம மக்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நான் பண்ணி வச்சிருக்கிறேன். அம்மா, அப்படியே எனக்கும் ஒரு பிரியாணி போடுங்கம்மா. எப்பா என்ன வெயில், பிரியாணி சாப்பிடாம இருக்க முடியல பாத்துக்கங்க. கொஞ்சம் பொறுமா பிரியாணியை சூடா எடுத்து தரேன். பாக்கியம்மா ரொம்ப பாசத்தோட அந்த பிரியாணியை எல்லாத்துக்கும் போட்டு கொடுப்பாங்க. பாக்கியம்மாவோட பிரியாணி எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்.
பாக்கியம்மா, உண்மையிலே உங்க பிரியாணி ரொம்ப அருமையா இருக்கு. அது கூடவே இந்த நண்டு கிரேவியும் சூப்பரா இருக்கு. இது கூட பிசைஞ்சு சாப்பிட்டா அதை விட செம்மையா இருக்கு தெரியுமா?
அந்த மாதிரி எல்லாரும் வாழ்த்திட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. ஐயோ ரொம்ப பசிக்குதே, நான் யார்கிட்ட போய் சாப்பாடு கேட்பேன்? இந்த அம்மாட்ட கேட்டா அது தருமான்னு தெரியலையே. போய் கேட்டு பார்ப்போம். பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க. பசி வந்துட்டா சங்கடத்தை கேட்கக்கூடாது, போய் சாப்பிட்ற வேண்டியதான். அம்மா ரொம்ப பசிக்குதுமா. தப்பா நினைச்சுக்கலைன்னா எனக்கு ஒரு பிரியாணி மட்டும் கொடுக்குறியா? ரொம்ப பசிக்குதுமா. நேத்துலேருந்து ஒண்ணுமே சாப்பிடல. யார்கிட்ட சாப்பாடு கேட்டாலும் தரவே மாட்டேங்கிறாங்க. அந்த ஊர் முனையில ஒரு சின்ன உடஞ்ச வீடு இருக்குல்ல, அங்கதாம்மா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு சாப்பாடு தாம்மா. ஏம்மா முன்னாடியே வந்து என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே? நான் என்ன தரமாட்டேன்னா சொல்ல போறேன்? உங்களை மாதிரி மக்களுக்கெல்லாம் சேவை செய்யறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருமா, உனக்கு பிரியாணி தரேன். உனக்கு எப்போ பசிச்சாலும் நீ இங்கேயே வந்து தாராளமா சாப்பிட்டுக்க. அவங்களும் அந்த பசியோட அந்த பிரியாணியை வாங்கி வேக வேகமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
நான் கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதம்மா. வயிறார சாப்பாடு போட்டு அப்படியும் உன் கடையில் வேலையும் போட்டு தந்துடுறியா? ஒரு வேலை இருந்துச்சுன்னா நான் பாட்டு பார்த்துக்கிட்டு நிம்மதியாக இருப்பேன்.
உன்னை வேலை செய்ய விட்டு காசு கொடுக்குற அளவுக்குலாம் என் கடை அந்த அளவுக்கு நல்லா ஓட்ட கிடையாதுமா. சரி, இருந்தாலும் ஒத்தாசனைக்கு வச்சுக்கிறேன் என்ன. ஆனா என்கிட்ட நீ சம்பளத்தெல்லாம் அதிகமா எதிர்பார்க்க கூடாது. அவ்வளோ பணத்துக்கு நான் எங்க போறது சொல்லு?
இல்லைம்மா, எனக்கு மூணு வேளை சாப்பாடு கொடுத்து பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். தயவு செஞ்சு என்ன உங்க கூட சேர்த்துக்கோங்கம்மா.
அதிலிருந்து பாக்கியம்மா அந்த இன்னொரு பாட்டியும் கடைக்கு வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்க. இங்க பாருமா, அவ்வளோதான், கடையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் எல்லா பாத்திரத்தையும் எடுத்து கொண்டு போய் விளக்கி வச்சிட வேண்டியதுதான். சரி வா போலாம்.
ஏங்கம்மா இது என்னம்மா அடுப்பு? இந்த அடுப்பையும் எடுத்து பயன்படுத்த வேண்டியதானே? எதுக்கு இப்படி மூலையில போட்டு வச்சிருக்கிறீங்க? இதையும் எடுத்து பயன்படுத்துங்க.
அது நான் இந்த வேலைக்கு வந்தப்ப முத முதல்ல வாங்கின அடுப்புமா, அதான் ஞாபகார்த்தமா வச்சிருக்கிறேன். ஆனா நல்லா எடுக்கும்.
நான் தான் அடுப்பை பயன்படுத்தாம வச்சிருக்கிறேன். ஏதாவது ஒண்ணுனா பயன்படுத்திக்கலான்னு வச்சிருக்கிறேன். ரொம்ப ராசியான அடுப்பும் கூட. நான் வேலைக்கு வந்தப்ப எனக்கு எதுவும் இல்லாதப்ப இந்த அடுப்பை வச்சு தான் நான் ஓட்டுனேன். ரெண்டு பேரும் ராத்திரி நல்லா பேசிட்டு சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்குனாங்க. காலையில எந்திரிச்சதுமே பாக்கியம்மா தன்னோட நண்டுகள்லாம் எங்க வாங்கணும்னு அந்த பாட்டிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் பாக்கியம்மா, எதுக்கு இங்க வந்திருக்கிறோம்? ஓ, நண்டெல்லாம் நீங்க இங்கே தான் வாங்குவீங்களா? இங்க குறைஞ்ச விலைக்கு விற்பாங்களாமா? ஆமா ஆமாம்மா, இங்கே தான் நண்டு குறைஞ்ச விலைக்கு விற்பாங்க. இங்கே வாங்கி தான் நான் நண்டு பிரியாணிக்கு எடுத்துட்டு போவேன் பார்த்துக்க. நண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், அதே நேரத்தில் குறைஞ்ச விலையாகவும் இருக்கும். இங்கே பார்த்துக்க, நாளையிலேருந்து நீ நண்டுகளை வாங்கிட்டு வந்துடுவேல, அதுக்காக தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து காட்டுறேன், சரியா? சரிங்கம்மா, நான் கண்டிப்பாக நண்டுகள் எல்லாத்தையும் பத்திரமா வாங்கிட்டு வந்துடுவேன். நீங்கள் ஒன்றும் கவலையே பட தேவையில்ல. பிரியாணியை நல்லா தம்மில் போடணும். சும்மா அந்த விசிலில் போடுற மாதிரி போட்டு ரொம்ப கொலைய விட்டுறக்கூடாது பார்த்துக்க. நல்லா தம்மில் இருந்தால் தான் சோறு நல்லா பருக்க பருக்கையாக இருக்கும் பார்த்துக்க. வழக்கம் போல பாக்கியம்மா அவங்களோட கடையை போட்டாங்க.
ஏமா, இது யாருமா உங்க கடையில புதுசா வேலையை சேர்த்திருக்கீங்களா? வேலைக்கு சேர்த்திருக்கேன்ற பேர்ல எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துறாதீங்கம்மா.
ஐயையோ, அவ அப்படிலாம் கிடையாதுப்பா, ரொம்ப நல்லவ. பாவம் பொழைக்கிறதுக்காக வந்திருக்கிறா. நம்மளே அவங்கள மதிக்கிறேன்னா எப்படி சொல்லு?
ஏதோ ஒண்ணுமா, இந்த மாதிரி இருக்கவங்களெல்லாம் நம்பவே கூடாது. கூட இருந்தே குழிய பறிச்சு விட்டு போயிடுவாங்க. உங்கள்கிட்ட எல்லாம் பார்த்து தான் இருக்கணும் பார்த்துக்க. உங்க தொழில் ரகசியத்தெல்லாம் எதுவுமே உங்கள்கிட்ட சொல்லி கொடுக்காதீங்க. ஏதோ வந்தமா வேலைக்கு வச்சோமா போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு வேற எந்த ரகசியம் சொல்லி தராதீங்க.
அட விடுப்பா, அவளுக்கு தெரிஞ்சா மனசு கஷ்டப்படும் இல்லையா? எதுவும் சொல்லாத விட்டுரு.
அக்கேம்மா, நீங்க எத்தனை வருஷம் இந்த கிராமத்துக்குள்ள கடை போட்டிருக்கிறீங்க? உங்களோட நல்லதுக்கு தான் சொல்றேன்.
இந்த மாதிரி பல பேர் வந்தவங்க பாக்கியம்மாக்கு ரொம்ப அட்வைஸ் பண்ணிட்டு போனாங்க. ஆனா பாக்கியம்மா அந்த பாட்டியை ரொம்ப மதிச்சு அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. வழக்கம் போல கடை முடிஞ்சதுமே ரெண்டு பேருமே வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. பாக்கியம்மாவும் அந்த பாட்டியும் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா காலையில விழிஞ்சு பாக்குறப்ப அந்த பாட்டி அங்க இல்ல. பாக்கியம்மாக்கு ஒரே அதிர்ச்சி. காலையில எந்திரிச்சதுமே அந்த பாட்டியை காணணுமே அவங்க எங்க போனாங்கன்னு தேடிக்கிட்டே இருந்தாங்க. அட, இவ இங்க தானே படுத்திருந்தா, எங்க போனான்னு தெரியலையே, போய் வெளியே போய் பாப்போம். ஒருவேளை நண்டு வாங்குறேன்னு வெளியிலே கிளம்பி போயிருப்பாளோ? ஆனா பாக்கியம்மா எங்க தேடியுமே அந்த பாட்டி கிடைக்கவே இல்லை. ரொம்ப வருத்தப்பட்டாங்க அவங்கள காணோனதையும். கடவுளே, அவ எங்க இருந்தாலும் நிம்மதியா இருக்கணும், எந்த ஆபத்தும் இல்லாம இருக்கணும்ப்பா. பாக்கியம்மா வழக்கம் போல தன்னோட கடையை போட்டாங்க. ஆனா அங்கதான் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அட, நம்ம போறதுக்கு முன்னாடி இவ கடையை கொண்டு வந்து போட்டிருக்கிறா, நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, எப்படி இருக்கா பாருவ. பாக்கியம்மா கடை போறதுக்கு முன்னாடி அந்த பாட்டி இன்னொரு கடையை அவங்களோட இதுல போட்டிருந்தாங்க. என்னம்மா உங்க கடையில ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி இலவசம்னு நேற்று நைட்டு ஃபுல்லா சொல்லிட்டு இருந்தீங்களாமே. ஆஹா, ஒரு பிரியாணி வாங்கினா ஒன்னு இலவசம்னா நான் தான் முதலா வாங்குவேன், எனக்கு முத கொடுங்கம்மா. ஆமாம்மா, இனிமேல் என் கடையிலே வந்து வாங்கிக்கோங்க. என்னோட கடையில பிரியாணி ரொம்ப சுவையா இருக்கும். அந்த பொம்பளை கடையில பிரியாணி நல்லாவே இருக்காது பாத்துக்க, அது சுத்தம் இல்லாம செய்யும். இப்படி ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம் சொன்னதுமே அங்க இருக்க மக்கள் எல்லாரும் அந்த பாட்டி கடையில கூடிட்டாங்க. பாட்டி, நான் தான் முதல்ல கேட்டேன், எனக்கு முதல்ல பிரியாணி கொடுத்துட்டு அடுத்து அவங்களுக்கு கொடுங்க.
இல்ல இல்ல, நான் தான் ஃபர்ஸ்ட் பிரியாணி கேட்டேன், ஃபர்ஸ்ட் எனக்கு குடுமா. ஏமா நான் அன்னைக்கே சொன்னேன்ல உன்னோட கடை ரகசியத்தை எதுவும் அந்த பொம்பளைட்ட சொல்லாதேன்னு. இப்ப பாத்தியா அவளா போய் தனியா கடை போட்டுக்கிட்டா. இந்த பொம்பளை எல்லாம் சரியான நன்றி கெட்ட பொம்பளையா இருக்கும். பாவோன்னு தங்க இடம் கொடுத்தா இது எப்படி இருக்குது பாத்தியா? விடுப்பா, அவ நல்லா இருந்துட்டு போட்டோம், எனக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம காலையில எந்திரிச்சு கிளம்பி போயிட்டா. அதை நினைச்சாதான் வருத்தமா இருக்குதுப்பா. அவ நல்லா இருந்தா நல்லா இருந்துட்டு போதும், எனக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்லம்மா, இவங்கள மாதிரி ஆளுகளா நன்றியே இருக்காது, இப்படிதான் நடந்துக்குவாங்க. பாத்தீங்களா உங்க கடையோட வியாபாரம் போச்சு. என் கடையோட வியாபாரம் போகுதோ நல்லா இருக்குதோ, நீங்க எல்லாம் வழக்கமா வாங்குறீங்கல்ல, அவங்களாம் நிச்சயம் என்கிட்ட தான் வாங்குவாங்க. அப்படியே அவகிட்ட வாங்கி சாப்பிட்டாலுமே எனக்கு சந்தோஷம்தான்ப்பா. என்ன அவ இந்த மாதிரி நடந்துக்கிட்டதான் எனக்கு வருத்தமா இருக்குது.
அவங்க அப்படி செஞ்சாலுமே பாக்கியம்மா அவங்களுக்கு நல்லதே நினைச்சாங்க. அடுத்த நாள் அந்த கடை விடுமுறைன்னு எழுதி வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பினாங்க.
அட, இவ நாளைக்கு கடை லீவுன்னு எழுதி வச்சிருக்கிறா. இவளோட கஸ்டமரையும் நாளைக்கு எப்படியாவது பிடிச்சே ஆகணும். அதனால நாளைக்கு என்ன பண்ணலான்னா நிறைய பிரியாணியை தயாரிச்சு கொண்டு வந்து விற்க ஆரம்பிச்சிருவோம். அப்பனா தான் நம்ம இவளோட கஸ்டமரையும் பிடிக்க ஆரம்பிக்கணும். இவ கடைக்கு ஆளே வரக்கூடாது, என் கடைக்கு தான் எல்லாரும் வரணும். எப்படியாச்சும் நாளைக்கு மொத்த பிரியாணியும் போட்டு இறக்கிட வேண்டியதான். இருக்கிற காசு மொத்தத்தையும் போட்டு இறக்கிடுறேன் எல்லா பிரியாணியும்.
பாக்கியம்மா கடை நாளைக்கு லீவுனால அவங்க எப்படியாச்சும் அவங்களோட கஸ்டமரையும் பிடிக்கணும்னு நிறைய பிரியாணியை செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க. அடுத்த நாள் நிறைய பிரியாணியை அந்த பாட்டி செஞ்சு எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஆனா அந்த பாட்டி நினைச்ச மாதிரி இல்ல, யாருமே அந்த பாட்டி கடைக்கு ஒருத்தாள் கூட வரல.
ஐயோ, மணி மூணாக போகுது. நாலு மணிக்குள்ள பிரியாணி எல்லாத்தையும் வித்தா தானே இன்னைக்கு கடை நல்லா போயிருக்கும். காலைலேருந்து யாருமே பிரியாணி வாங்கவே வரலையே, என்ன பண்றதுன்னு தெரியல. மொத்த காசையும் போட்டு இந்த பிரியாணியில இறக்கிட்டு வந்துட்டேன். இப்போ காசு கூட இல்லையே நம்மக்கிட்ட சுத்தமா. இந்த பிரியாணி வச்சு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. கடவுளே, யாராவது ஒரு ரெண்டு பேராச்சும் வர வைப்பா. ஏமா கொஞ்சம் நில்லுமா. ஏமா இன்னைக்கு பிரியாணி எப்போ வாங்க வருவீங்க? இன்னைக்கு என்ன பிரியாணிலாம் வாங்கவே வரல? பிரியாணி வாங்கிக்கோமா, நல்லா டேஸ்டா இருக்குது. இன்னைக்கு ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம் தாம்மா. நானும் காலையிலேருந்து நின்று நின்று பார்க்குறேன், யாருமே பிரியாணி வாங்கவே வரமாட்டேங்கிறீங்களே.
ஐயோ அம்மா, இன்னைக்கு அமாவாசை. எங்க கிராமத்துல ஒரு பொட்டு கூட நாங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் பாத்துக்கோங்க. அதனால நீங்க கடை போட்டிருக்கதே வேஸ்ட்டு. எதுக்கு இவ்வளோ பிரியாணி செஞ்சு வச்சிருக்கிறீங்க? போச்சு, இன்னைக்கு உங்க கடையில இருக்க பிரியாணி எல்லாமே வேஸ்டா போச்சு. யாருமே எங்க கிராமத்துல இருக்கவங்க இந்த நாள்ல நான்வெஜ் சாப்பிடவே மாட்டோமா. நீங்க இதுக்கு மேல நின்னும் வேஸ்ட்டு தான். தயவு செஞ்சு கிளம்பி வீட்டுக்கு போங்க. இதுக்கு மேல எவ்வளோ நேரம் நீங்க நின்னாலும் யாருமே வந்து இந்த சாப்பாடை வாங்கி சாப்பிட மாட்டாங்க.
ஐயையோ, காசு கூட இல்லையே. இந்த பிரியாணிலாம் தூக்கி குப்பையில தான் போடணும். நான் நேற்று சம்பாரிச்ச காசு கூட இந்த பிரியாணியில போட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். என்ன பண்றதுன்னு தெரியல. நேற்று இருந்தது பூரா சாமானை வாங்கி இந்த பிரியாணியவே செஞ்சே முடிச்சிட்டேன். சோ கடவுளே, இந்த பிரியாணிலாம் இப்போ குப்பைக்கு தான் போடணும். அட கடவுளே, நாளான்னைக்கு சாமான் வாங்க கூட என்கிட்ட காசு இல்லை. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
அவங்க கடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு பாக்கியம்மாட்ட போய் காசு கேட்கலாங்கிறதுக்காக போனாங்க.
பாக்கியம்மா, பாக்கியம்மா, கொஞ்சம் வெளியே வாங்கம்மா. என்னம்மா, என்ன எதுக்கு தேடி வந்திருக்கிற? என்கிட்டலாம் நீ சரியா பேச மாட்டியே. காலையில சொல்லாம கொள்ளாம ஓடுறவன் தானே நீ. என்கிட்ட எதுக்குமா வந்து பேசிக்கிட்டு இருக்க? எதா இருந்தாலும் வேற எங்கிட்டாச்சும் போய் பேசு. என்கிட்ட நீ ஒன்றும் பேச வேணாம். பாக்கியம்மா, என்னை மன்னிச்சிருக்க. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நேற்று சம்பாரிச்ச காசை பூரா இன்னைக்கு நிறைய பிரியாணி செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன். ஆனா இந்த அமாவாசைனால யாரும் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கம்மா. எல்லா பிரியாணி குப்பைக்கு தான் போகும். நான் வேற ஒரு ஆள்கிட்ட கடன் வேற வாங்கி வச்சிருக்கேன். ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தா கொடுங்கம்மா, அந்த ஆள்கிட்ட நான் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஏமா, உனக்கு இன்னும் அந்த பொய் சொல்ற புத்தி விடவே கிடையாதா? உன்னை நல்லவன் நம்பி தானே நான் வேலைக்கு சேர்த்தேன். இப்போ வரைக்கும் நீ பொய் சொல்லிக்கிட்டு தான் இருக்க. அந்த ஐயாயிரம் ரூபாவை வாங்கி போய் உன் கடையை வச்சுக்கலாம்னு நினைக்கிற, இதுதானே? நீ நேர்மையா வந்து கேட்டிருந்தா கூட நான் கொடுத்துருப்பேன். இப்படி பொய் சொல்லி ஒருத்தவங்களை கீழே தள்ளி இன்னொருத்தவங்க மேலே வரணும்னு நினைச்சா அப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ்ந்து என்னம்மா பண்ண போறோம்? அதுவும் உன் பிரியாணி நல்லா இருக்கும், என் பிரியாணி நல்லா இருக்காதுன்னு சொன்னியாமே எல்லாத்துக்கிட்டையுமே. இந்த மாதிரி பொழப்ப எதுக்குமா பொழைக்கிறீங்க எல்லாரும்? பொழைச்சாலும் நேர்மையா பொழைக்கணும், எல்லாத்துக்கும் நன்மை தான் நினைக்கணும்.
பாக்கியம்மா அந்த மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னாங்க. அவளுக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. அப்படியே அவளும் கிளம்பி போயிட்டா. பாக்கியம்மா அவளை சுத்தமா ஏத்துக்கவே இல்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் நமக்கு கெட்டது நினைச்சா நம்ம எல்லாத்துக்கும் நன்மையே நினைப்போம்.